சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரம், ஆனாய நாயனாரினுடைய குரு பூஜை திருநாள். திருத்துண்ட தொகையில அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாராலேயே பாடப்பட்ட இந்த ஆனாய நாயனாரினுடைய திருச்சரித்திரத்தை இன்னைக்கு நம்ம இப்ப சிந்தனை பண்ணலாம். ஆனாய நாயனார் இன்றைக்கு இருக்கக்கூடிய திருச்சி, அதிலும் குறிப்பாக திரு ஆனைக்காவல், பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீர்ஸ்தலமாக விளங்கக்கூடிய திரு ஆனைக்காவல், அதை சுற்றி உள்ள ஒரு சில பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மழைநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் ஆனாய நாயனார் வந்து அவதாரம் புரிந்தார். இவர் வந்து இடையர் குலத்தில் அவதாரம் செய்தவர். இவர் வந்து இவருடைய தொழிலே வந்து என்னன்னா பசுக்களை மேய்த்து வரக்கூடிய ஒரு தொழிலை வந்து செய்து வந்துட்டு இருந்தார். இருந்தாலும் இறைவனுடைய இடத்துல அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். எப்பொழுதும் சதா சர்வ காலமும் திருநீர் அணிந்து கொண்டே இருப்பாரு. அவருடைய வேலைகள்ல செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட இறை நாமத்தை ஜபிக்கக்கூடிய ஒரு இதுல இருந்தாரு. இவருக்கு ஒரு தனியான ஒரு திறமை இருந்தது. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவர் வந்து புல்லாங்குழலை இசைப்பதுல ஒரு ரொம்ப கைத்தேர்ந்தவராக இருந்தார். அதுலயும் புல்லாங்குழல் இசையில இவர் வந்து வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா அந்த திருவிளையாடல் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு வரும், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அவரு சிவாஜி வந்து அப்படி நிறுத்தும் போது அப்படியே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிளாங்க் ஆகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இவர் வந்து வாசிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னாக்கா அந்த வாசிப்புக்கு மனிதர்கள் மயங்குவதை விட இந்த மற்ற உயிரினங்கள்லாம் இருக்கு இல்லையா, செடி கொடி இது மாதிரி உயிரினங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மயங்கி அப்படி கேட்டுக்கிட்டு இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு வாசிப்பு இவருடைய வாசிப்பா இருந்தது. அப்போ ஒரு நாள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இவர் வந்து இந்த புல்லாங்குழல் இசையில இவர் இறைவனை போற்றி பாடக்கூடிய வகையில பஞ்சாட்சர மந்திரத்தை வாசிக்க ஆரம்பிச்சார். அப்படி பஞ்சாட்சர மந்திரத்தை வாசிக்கிற பொழுது வந்து என்ன அப்படின்னாக்கா, அதாவது முதல்ல ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த இசையோட வந்து வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இசையில வந்து எல்லாம் வந்து அதாவது வந்து என்னன்னா முதல்ல வந்து பசு மாடு வந்து இருந்ததுதான், அதுக்கப்புறம் ஆடுகள், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மற்ற உயிரினங்கள், பாம்பு, தவளை, அதாவது எது எதெல்லாம் வந்து ஆப்போசிட்டா இருக்கும். இப்ப தவளைக்கு ஆப்போசிட்டு வந்து பாம்பு, ஏன்னா வந்து தவளைய பாம்பு உணவா சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். அதுங்க ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கான், ஏன்னா இவருடைய இசைக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம். அதே மாதிரி மானும் சிங்கமும் பக்கத்து பக்கத்துல இருக்கான், ஏன்னா இவருடைய இசைக்கு கட்டுப்பட்டு சிங்கம் வந்து மானை வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. ஆனா அது வந்து இவருடைய இசைக்கு கட்டுப்பட்டு ரெண்டும் பக்கத்து பக்கத்துல இருக்குதான். இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த அந்த திருவிளையாடல் பாட்டு அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ரியலா நடந்தது இவருடைய லைஃப்ல. அப்படி எல்லாமே வந்து ஸ்தம்பிச்சு போச்சு. இந்த தேவகானமானது பூலோகத்தை தாண்டி மேல தேவலோகத்திலையும் சரி திருக்கைலாயத்துக்கு வரையும் போச்சா. சுவாமியே வந்து இவருடைய அந்த இசைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்படி ராவணன் வந்து சாமகானம் ரொம்ப சிறப்பா பாடினானோ அது போல இவருடைய இசையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சுவாமிக்கே ஒரு பிரியம் ஒண்ணு வந்துச்சான். அப்ப வந்து என்னன்னா சரி இதுக்கு மேல தன்னுடைய பக்தனை வந்து நம்ம காக்க வைக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து அம்பாளோட ரிஷபாரூடராக காட்சி கொடுத்து நீ வந்து இப்படியே என் கூட கைலாயத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவரை வந்து கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. திருச்சரித்திரம் ரொம்ப எளிமையான, ரொம்ப அதை என்ன சொல்றது, ரொம்ப அதி அற்புதமான சரித்திரம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறிய சரித்திரமும் கூட இது. நம்ம நாயன்மார்களினுடைய சரித்திரத்திலேயே ரொம்ப சிறிய சரித்திரமாக இவருடைய சரித்திரம் வந்து வருது. ஆனா விஷயம் வந்து அவ்வளவு இருக்கு. இவருடைய அந்த இசைக்கு தேவகானத்துக்கு சுவாமியே வந்து கைலாயத்திலிருந்து இவரை வந்து அழைச்சிட்டு போயிருக்காருன்னா அது வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஒரு இது வந்து அந்த இந்த புகைப்படத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் எதிரெதிர் துருவங்கள்ல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்து இவருடைய இசையில மயங்கி இது கொஞ்சம் அப்படிப்பட்ட ஆனாய நாயனார் வந்து கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரத்துலதான் இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்தது. கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் இவர் அந்த தேவகானத்தை இசைக்கவும் சுவாமியே கைலாயத்திலிருந்து வந்து இவரை வந்து அழைச்சிட்டு போனார். அப்படி ஒரு நன்னாள் இன்னைக்கு. சகல சிவாலயங்கள்லயும் சிறப்பாக ஆனாய நாயனாரினுடைய குரு பூஜையானது நடைபெற்றது. தில்லை பெருங்கோவில்ல மூலவர் உற்சவர் என இரண்டு திருமேனிகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு உற்சவர் திருமேனிய சாயரட்சை வேலை இரண்டாம் கால பூஜையில தில்லை நடராஜருடைய சன்னதிக்கு எடுத்து வரப்பட்டு நடராஜரினுடைய திருவடியில சூட்டப்பட்ட குஞ்சித பாதத்தை நாயனாரினுடைய சிரசுல சூட்டி அவருக்கு வந்து ஐக்கியம் கொடுத்ததாக ஐக்கிய நிகழ்வு ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இன்னைக்கு ஆனாய நாயனாரினுடைய குரு பூஜை அதுமா அவரை பற்றி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வேறு ஏதாவது கருத்து?